ஐயம்பாளையத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல தோப்புகளிலிருந்து நல்ல 50 வருஷம் ஆன மரத்துல அதிகமா காய்க்கக்கூடிய மரத்துல அதை இறக்கி நிழல்ல காய வச்சு நல்லபடியா நமக்கு நெத்தா கொடுக்குறாங்க. இல்ல அங்கேயே நாத்துக்கா வாங்கலாம். இல்ல கவர்மெண்ட்ல வந்து பண்ணையில பாத்தீங்கன்னா அவங்க முடிஞ்ச வரைக்கும் செலெக்ஷன் பண்றது இந்த மாதிரி ஒரு 50 வருஷம் மரத்தை தான் தோப்பத்தான் போய் அவங்க வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வந்து அதை முறையா பாரம் படிச்சு அதை உற்பத்தி பண்ணி 6 மாசம் கண்ணு தான் கொடுக்கணும். காக்கா முக்கண்ணுன்னு கொடுப்பாங்க, அதை வாங்கி நடக்கூடாது. ஏன்னா அந்த 6 மாசம் ஆனவுடனேதான் இந்த தென்னையில உள்ள சத்துக்களை எல்லாம் எடுத்து முழுமையா இலைய விட்டு வேர்ல இருந்து எடுக்கக்கூடிய சக்தியும் பவரும் எப்ப கிடைக்குதுன்னா 6 மாசங்க அப்புறம் தான். அந்த 6 மாசங்க அப்புறம் வந்து நீங்க நட்டீங்கன்னா என்ன ஆகும்? நிலத்துல வேர் ஊன்றி நிலத்திலிருந்து சத்துக்களை எடுக்க ஆரம்பிக்கும். அதனாலதான் 6 மாசம் சொல்றோம். இந்த 6 மாசமுமே பாத்தீங்கன்னா 6 இலை இருக்கணும். கண்ணு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுங்க. ஒரு கண்ணு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு கண்ணு வந்து 6 இலை இருக்கணும். அதனுடைய விட்டம், அந்த கழுத்துல இப்படி பிடிக்கிறேன் இல்லைங்களா, அதனுடைய விட்டம் வந்து 15 சென்டிமீட்டர் இருக்கணும். 6 இலை இருக்கணும். சும்மா 2 இலை இந்த காக்கா முக்குன்னு சொல்றாங்கல்ல, வளர்ச்சி இருக்காது. அதுக்குதான் அந்த மாதிரி கண்ணை நட வேணாம்னு சொல்றோம். பட் நட்டா காய்க்காம இருக்குதானா? இல்ல, இல்லாம இல்ல, உற்பத்தி திறன் பாதிக்கும். இந்த வலிப்பான கன்றுங்கிறது இதுதான். சோ இந்த மாதிரி கண்ணை செலெக்ஷன் பண்றதுல தயவு செய்து நல்ல பாரம்பரிய குணமுள்ள தோப்புகளிலிருந்து கிடைத்த நாத்துக்களை தான் வாங்கணும். அதுக்கு உங்களுக்கு சந்தேகம் இருந்தா அரசாங்கத்துல நாங்க கொண்டு வந்து கொடுப்போம், வாங்கிக்கிறோங்க. அல்லது அரசாங்க பண்ணையில போனீங்கன்னா எங்கிட்ட நாங்க சொல்லிடுறோம். உதாரணத்துக்கு இங்க ஆலியார் நகர்ல பண்ணை இருக்குது, அப்புறம் வேப்பங்குளத்துல இருக்குது, ராணிப்பேட்டையில இருக்கு, சென்னையில இருக்கு, செங்கோட்டையில இருக்கு. இந்த மாதிரி ஒரு 15 இடங்கள்ல அரசு நாற்று தென்னை நாற்று பண்ணை இருக்கு. அது இல்லாம வேளாண் பல்கலைக்கழகத்துல அவங்க கண்ட்ரோல்ல, உதாரணத்துக்கு இப்ப சொன்னாங்க இல்லைங்களா, வேப்பங்குளம் பட்டுக்கோட்டையில அந்த இடத்துல வந்து அது வந்து வேளாண் பல்கலைக்கழகத்துல நிர்வகிக்கக்கூடிய ஒரு பண்ணை, அங்க எல்லாம் வாங்கலாம். இந்த மாதிரி தேர்வு முக்கியம் சொல்ல வரேன். எங்கேயோ வாங்குறத விட இல்ல, அதே சமயத்துல ஒரு விவசாயி 50 வருட கன்றுகளை முறையாக பராமரித்து நன்றாக அந்த தோப்பை அவரு கவனிச்சு வர்றாருன்னா அவரு தோட்டத்துல கூட போய் நீங்க அந்த நெத்தை வாங்கி முறையா அதை செஞ்சு அதுல இருந்து உருவாக்கப்பட்ட நாற்றுக்களை நீங்க நடலாம். அதனால தயவு செய்து தென்னையில வந்து இவ்வளவு இருக்கு, நம்ம எங்கேயோ ஒரு கண்ணை வாங்கிட்டு வந்து நட்டோம்னு அதனுடைய பாரம்பரிய குணாதிசயங்களை தெரியாம வாங்கிட்டு வந்து நட்டீங்கன்னா விளைச்சல் பாதிக்கும். சோ முதல்ல என்ன ரகத்தை தேர்ந்தெடுக்கணும், நெட்டையா குட்டையா. அந்த ரகத்தை தேர்ந்தெடுத்துட்டா எங்க போய் அந்த